நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் பதினைந்து. அவ இதுவரை இப்படியெல்லாம் நடந்ததே இல்லை. கோவத்துல ஏதோ தெரியாம பண்ணிட்டா, அதை பெருசு பண்ண வேண்டாமே. ஈஸ்வரி சொல்ல, கோபத்துல உங்க பொண்ணு எதை செய்தாலும் நாங்க பெருசு பண்ணக்கூடாது இல்ல? ஆறு மாசமா அவன் விட்டு கொடுத்து உங்க பொண்ணு பண்ற அத்தனை பிடிவாதத்துக்கெல்லாம் அனுசரிச்சு போனது அவன். அதை கூட விடுங்க, உங்க பொண்ணு அவனுக்கு தெரியாம கர்ப்பத்தடை மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க. கேட்டதுக்கு ஏன் விருப்பம் போலதான் நீ இருக்கணும், காசு கொடுத்து வாங்கினா அடிமை நீன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன பேச்ச கேட்க முடியாதுன்னா வீட்டை விட்டு போன்னு சட்டையை பிடிச்சு வெளியே தள்ளியிருக்காங்க. இத்தனைக்கும் நடுவுல எங்க பையன் உங்க பொண்ணை திட்டல, அடிக்கல, எந்தவித எதிர்த்தாக்குதலும் செய்யல. அவனை வீட்டை விட்டு துரத்தி தாலியை தூக்கி அடிச்சிருக்காங்க. அவனுக்கு குழந்தை வேணும்னு அவன் யார்கிட்ட கேட்பான்? அவன் பொண்டாட்டி அதுக்கு என் இஷ்டம் போல இருந்தா போதும்னு சொன்னா அது அவன் ஆண்மைக்கு அவமானம் இல்லையா? எங்க பையனை உங்க பொண்ணுக்கு அடிமையாவ நாங்க அனுப்பி விட்டோம். எங்க பையனை உங்க பொண்ணை புருஷனா பார்க்கலன்னு எங்க அத்தை சொன்ன போது உங்களுக்கு அத்தனை கோவம் வந்துச்சு இல்ல? ஆனா உங்க பொண்ணு அகில அடிமையா பார்த்திருக்காங்க. இப்ப நாங்க என்ன செய்யணும்? எங்க பையனை அடிமையா உங்ககிட்ட மறுபடியும் விட்டு போகணுமா? அவன் அவமானத்துல நடுங்கி நின்னான்னு கேட்ட நிமிஷமே முடிவு பண்ணிட்டோம், இனி இந்த உறவு ஒட்டாதுன்னு. சதீஷ் சொல்ல, நாங்க பொண்ணுக்கு புத்தி சொல்றோம் தம்பி, நீங்க அவசரப்பட வேண்டாம். கணேசன் சொல்ல, நாங்க வந்து கால் மணி நேரம் ஆகுது. உண்மையா உங்க பொண்ணுக்கு எங்க பையன் மேல கோவம் மட்டும்தான்னா இந்நேரம் வெளியே வந்து பார்த்துருக்கணும். இல்ல எங்க கிட்டையாவது அவனை பத்தி கேட்டு இருக்கணும். எதையுமே செய்யலையே. அகில் இனி வாழ முடியாதுன்னு சொல்லிட்டான். அவனுக்கு விருப்பம் இல்ல. சோ கையெழுத்து போட்டு தர சொல்லுங்க.
சதீஷ் சொல்லி முடிக்க நர்மதா வெளியே வந்தவள் அமைதியாய் அவனிடம் கை நீட்டி நின்றாள். சதீஷ் பத்திரத்தை கொடுக்க கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தாள். சதீஷ் செக்கை கொடுக்க அதையும் வாங்கி கொண்டவள் எதையும் பேசாது தலைகுனிந்து நிற்க சதீஷ் தலையசைக்கவும் அவர்களுடன் வந்த மூவரும் எழுந்து நிற்க நர்மதா அவர்களின் கையில் ஒரு பெட்டியை கொடுத்தாள். அதில் அவர்கள் அவளுக்கென்று சீராக கொடுத்த நகைகள் இருக்க அருண் அதை வாங்கி கொண்டான். அருணகிரி இரு கை கூப்பி வணங்க கணேசனும் வணங்கி இருந்தார். சதீஷ் அதற்கு அடுத்த கட்ட வேலைகள் என்னவென்று பார்க்க தொடங்கியிருந்தான். அருணகிரி, அனிதா, அருண், ஆர்த்தி என அனைவரையும் கிளம்ப சொல்லியிருந்தான். அருண், ஆர்த்தியை கோவையில விட்டதும் நம்ம செல்வா அண்ணங்கிட்ட சொல்லி அவரையே காரை எடுத்துட்டு வர சொல்லி பிள்ளைகளை ஆர்த்தி கூட அனுப்பி விட்டுரு. பணம் செல்வா அண்ணன் அக்கௌண்ட்ல போட்டுறேன்னு சொல்லிடு. ஆர்த்தி, ரெண்டு நாள்ல நான் வந்துடுவேன், நீ பார்த்துப்ப தானே, நான் அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்றேன். சதீஷ் சொல்லவும் அருணும் ஆர்த்தியும் சரியென சொல்ல அவர்களை அனுப்பிவிட்டு வந்திருந்தான். அகில் அவனின் லேப்டாப் எடுத்து ஜெய்யுடன் எதையோ பேசிக்கொண்டிருக்க சதீஷ் அவன் அருகில் வந்து அமர்ந்தான். அசோக் சாரதியும் அவனுடன் வந்து அமர சதீஷ் விவாகரத்து பத்திரத்தை அவன் முன் வைக்க அகில் கண்களில் நீர் கோர்த்தது. நாங்க போனதுலேருந்து நர்மதா வெளியே வரவே இல்லை. கோவத்துல செஞ்சிட்டான்னு அவ அப்பா சொல்லிட்டே இருந்தார். ஆனா யாரும் நடந்ததுக்கு வருத்தமோ மன்னிப்போ சொல்லவே இல்லை. எங்களை தான் பொறுத்து போக சொன்னாங்க. நடந்ததை விளக்கமா சொன்ன அப்புறம்தான் அவர் அமைதியானார். உனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னதும் நர்மதா வெளியே வந்தா. கையெழுத்து போட்டா, செக்கை வாங்கிட்டா. நாம அவளுக்கு போட்ட நகை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டா. நாங்க கிளம்பி வந்துட்டோம். ம் அப்புறம் அந்த வேலைக்கார பொண்ணு மஞ்சு அங்கதான் இருந்தா. நாங்க லிஃப்ட் விட்டு இறங்கி கீழே வந்ததும் அழுகையோட அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. நீயும் கையெழுத்து போட்டா அடுத்த வேலையை பார்க்கலாம். சதீஷ் சொல்லி நிறுத்த, நர்மதா அழுதாளா மாமா கையெழுத்து போடும்போது? அகில் கேட்க, இல்லையே, எனக்கு அவளோட பேசணும்னு தோணுது மாமா. ஒரு முறை பேசிட்டு வந்து கையெழுத்து போட்டுட்டுமா? அவளோட பேச நீ என்கிட்ட அனுமதி கேட்க வேண்டியது இல்லடா. தாலியை கழட்டி போட்டாலும் அவ உன் பொண்டாட்டி தான். போ, போய் பேசிட்டு வா. சதீஷ் சொல்ல அலைபேசி எடுத்துக்கொண்டு ஹால் தாண்டி சிட் அவுட் சென்று நின்றான். மனம் படபடக்க கைகள் நடுங்க அவளின் எண்ணை எடுத்தான். நம்மு என்னும் பெயருக்கு அருகில் முத்தம் கொடுக்கும் ஈமோஜி இருந்தது. அதை பார்க்கவும் கண்கள் கலங்கியது. அழைப்பை கொடுத்துவிட்டு காத்திருக்க எதிரில் ரிங் சென்றது. நர்மதா எடுத்து ஹலோ சொல்ல, நர்மதா, நான் அகில் பேசுறேன்.
சொல்லுங்க. விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க, ஏன்? மாமா முதல்ல பேச போலான்னு தான் சொன்னார். நான் தான் பத்திரத்தை கொண்டு போக சொன்னேன். என்ன கோவத்துல வெளியே அனுப்பி இருந்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு நம்பினேன். நான் வேண்டாமா நர்மதா உனக்கு? எனக்கு எல்லாமே என் விருப்பம் போலதான் நடக்கணும் அகில். என்னை யாரும் இப்படித்தான் நீ இருக்கணும்னு சொன்னதே இல்லை. முதல் முறை என்னை நீங்க மாத்த முயற்சி செய்யவும் எனக்குள்ள அத்தனை கோபம். நீ என் புருஷனாவே இருந்தாலும் என் விருப்பங்களை விட்டு கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. உன்கிட்ட என் விருப்பம் தான் முக்கியம்னு பிடிவாதமா நிக்க காரணம் என்னை நீ தடுக்கவோ மாத்தவோ கூடாதுன்னு தான். கல்யாணம், குடும்பம், புருஷன், பொறுப்பு எல்லாம் புரிஞ்சும் என்னால என்னை மாத்திக்க முடியல, இனியும் முடியாது. அன்னைக்கு நான் மஞ்சுவை திட்டும் போது நீ தடுத்தியே, அப்பவே உன்னை அடிக்கிற அளவுக்கு கோவம் எனக்கு. மாத்திரை சாப்பிட வேண்டாம்னு சொன்னதும் என்னால எரிச்சலை தாங்க முடியல. எனக்கும் உனக்கும் செட் ஆகாது அகில். தாலியை தூக்கி போட்ட அப்புறம்தான் நான் நிம்மதியா இருக்கேன். எங்க மறுபடியும் வந்துடுவியோன்னு தான் நான் உனக்கு கால் கூட பண்ணல. உனக்கும் என்னோட வாழ விருப்பம் இல்லைன்னு உன் மாமா சொன்ன நிமிஷம் எனக்கு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்தது. Please, no more sentiments. Thanks and sorry for everything. Narmada சொல்லி முடிக்க, புரியுது நர்மதா, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை காயப்படுத்தி இருந்தா சாரி. இனிமேலாவது சந்தோஷமா இரு. Take care, good bye. Akhil சொல்லவும் நர்மதா அழைப்பை முடித்திருந்தாள். அகில் அறைக்குள் வந்தவன் விவாகரத்து பத்திரத்தில் அவனின் கையெழுத்தை போட்டு சதீஷ் கையில் கொடுத்துவிட்டு அமைதியாய் அவர்கள் முன் அமர்ந்திருந்தான். சீக்கிரம் உன்னை சரி பண்ணிக்கோ அகில். எந்த விஷயத்தையும் மனசுல ஏத்திக்காத, கடந்து வந்துடு. அதான் உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. சதீஷ் சொல்ல, எத்தனை சங்கடம். எல்லாரையும் போலத்தானே நானும் வாழ ஆசைப்பட்டேன். நான் அவளோட வாழ மாட்டேன்னு சொன்னது அவளுக்கு நிம்மதியா இருந்துச்சாம். என்னை துரத்தி விட்ட அப்புறமும் எங்க நான் திரும்பி வந்துடுவேனோன்னு பயந்தாளாம். விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கான் அவ சொல்றா. கடைசி வர இந்த உறவை காப்பாத்திக்க நான் தான் மாமா பைத்தியம் மாதிரி போராடி இருக்கேன். நான் ஒருத்தன் தான் இந்த உறவை இறுக்கி பிடிச்சிட்டு இருந்திருக்கேன். எத்தனை முட்டாள் இல்ல நான். கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது அவ கண்ணுல தெரிஞ்ச நிம்மதிய நானும் பார்த்தேன் அகில். சதீஷ் சொல்ல அகில் பெருமூச்சு விட்டிருந்தான்.
இதெல்லாம் மனசு விட்டு உன்னோட பேசியிருந்தா யாருக்கும் எந்த கஷ்டமும் இருந்திருக்காதுல்ல. இன்னும் மறக்க முடியல மாம்ஸ். நல்ல காலம் எல்லாரும் ஊர்ல இருந்தோம். நாங்க இல்லாத நேரம் இப்படி நடந்திருந்தா யோசிக்கவே முடியல என்னால. சாரதி சொல்ல, விடுடா, அதை எதுக்கு பேசிக்கிட்டு? மாம்ஸ் ஏன் அமைதியா இருக்கீங்க? அசோக் கேட்க, சரக்கடிப்போமா? சதீஷ் கேட்டான். சதீஷ் கேட்ட கேள்வியில் ஜெய் முகத்தில் ஒளி வர அகில் மாமனை கடுமையாய் முறைத்தான். மாம்ஸ், நாளைக்கு வேலைக்கு போகணும், பீர் அடிப்போமா? சாரதி கேட்க, பீரா, அதை எதுக்கு குடிச்சுக்கிட்டு? ஜெய் கேட்க, இங்க என்ன நடக்குது? மாமா, அக்காக்கு தெரிஞ்சா என்னதான் திட்டுவா. டேய் ஜெய், சுவாதி ஊர்ல இருக்குன்னு தைரியமா? ஒரு ஃபோன் பண்ணா அவ்வளவுதான், பார்த்துக்க. அகில் கோபமாக சொல்ல, சரி மாம்ஸ், சாரதி சொன்ன மாதிரி பீர் போதும். ஜெய் சொல்ல, டேய் நல்லவனே, போய் நாலு பீரும் பார்பிக்யூ சிக்கனும் வாங்கிட்டு வா. சதீஷ் அகிலை பார்த்து சொல்ல, குடிக்க வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னைய போய் வாங்கிட்டு வர சொல்றீங்க? அகில் அவரிடம் கோபமாக கத்த, நாம இதுக்கு முன்னாடி அடிச்சதே இல்லையா? இல்ல நீ வாங்கிட்டு வந்து தந்ததே இல்லையா? நேத்துல இருந்து எல்லாருக்கும் டென்ஷன், நாங்க கொஞ்சம் பதட்டம் குறைக்க வேண்டாமா? போடா எழுந்து. சதீஷ் சொல்ல, வெளியே போகவே கஷ்டமா இருக்கு மாமா. அகில் சொல்ல, ஜெய் அவன் கூட போ, ரெண்டு பேரும் வாங்கிட்டு வாங்க. சதீஷ் சொல்ல அகில் முகம் கழுவி தலைவாரி விட்டு சென்றிருந்தான். ஒரு மணி நேரம் கழித்து இருவரும் வர சதீஷ் பாதியை குடித்துவிட்டு அகில் கையில் கொடுக்க அவனோ மாட்டேன் என்று தலையாட்ட, குடிடா, ஒரு நாள்ல ஒன்றும் ஆகிடாது, நாங்க எல்லாரும் டென்ஷனா இருந்தா மட்டும்தான் குடிக்கிற ஆளுங்க, அதுவும் வருஷம் ரெண்டு அல்லது மூணு முறை தான், குடிச்சிட்டு படுத்துரு, காலையில பதட்டம் இருக்காது. சதீஷ் சொல்ல வாங்கி குடித்திருந்தான். அன்று இரவு அகில் ஆழ்ந்து உறங்கியிருக்க சதீஷ் அவனின் தலைவரடி கொண்டு அருகில் படுத்திருந்தான். மாம்ஸ் சரியாகிடுவான் தானே? அசோக் கேட்க, சரி பண்ணிடுவேன் சதீஷ் பதில் கொடுத்தான். enakena உன்னை தந்து அத்தியாயம் பதினாறு. அகிலேஸ்வரன் அவனின் மேனேஜரை அழைத்து அவனின் விடுமுறை பற்றிய விவரங்களை சொல்லி அடுத்த நாள் வேலைக்கு வந்துவிடுவதாக கூறியிருந்தான். சாரதி, அசோக், ஜெயபிரகாஷ் என மூவரும் வேலைக்கு கிளம்பிச் சென்றிருக்க சதீஷ் குளித்து வந்தவன் அகிலுடன் அமர்ந்து உணவை உண்டிருந்தான்.
படத்துக்கு போலாமா? சதீஷ் கேட்க அகில் அமைதியாய் அமர்ந்திருந்தான். டேய், என்னடா யோசனை? சதீஷ் மீண்டும் அவனை பார்த்து கேட்க, எங்க மாமா நான் தப்பு பண்ணேன்? இந்த கல்யாண வாழ்க்கையில அவளுக்கு நிம்மதியே இல்லாத அளவுக்கு என் தப்பு என்ன மாமா? அகில் கேட்க, பேசி இருக்கணும். இங்க கல்யாணம் பண்ண எல்லாரும் நூறு சதவீதம் நிறைவா இருக்காங்களா? இல்ல அகில், எனக்கும் உங்க அக்காவுக்கும் சண்டையே இல்லையா? தினம் தான் மூஞ்சிய காட்டுறேன், அவளும் கத்துறா, சண்டை எரிச்சல் எல்லாம் இருக்குதான். ஆனா நாங்க எல்லாத்தையும் வெளியே காட்டிடுறோம். பேசி கத்தி விவாதம் பண்ணி யார் சரின்னு சண்டை போட்டு எங்க கருத்துக்களை பகிர்ந்திருக்கோம். அத நீங்க செய்யல. ஏன் மாமா எல்லாரும் அதையே சொல்றீங்க? கேள்வி கேட்டா அவகிட்ட பதில் வரணும். அவ பதிலே சொல்லாத போது அடுத்து என்ன கேட்பேனா? அவகிட்ட உன் காலேஜ் லைஃப் பத்தி சொல்லுன்னு கேட்டேன். அவ என்ன பதில் சொன்னா தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, ஏன் உனக்கு ஒரு வேலையே இல்லையான்னு கேட்டா. சரி, அவ சொல்லாட்டியும் போகுதுன்னு என்னை பத்தி சொல்வோம்னு நான் சொன்னதுக்கு அவ பதில், ரம்பம் போடாத அகில், உன் பாஸ்ட் லைஃப் ஸ்டோரி எனக்கு எதுக்குன்னு கேட்டா. நான் ஆர்வமா எதையாவது சொல்ல போவேன் மாமா. ரெண்டு வரி கேட்டதும் சட்டுன்னு அவ கண்ணில் ஒரு சலிப்பு தெரியும். அதுக்கப்புறம் என்னால பேசவே முடியாது. அப்படியே வார்த்தையை பாதியில விட்டு விலகி வந்துடுவேன். எனக்கு அங்க பேச ஆளே இல்லாம எல்லாத்தையும் உள்ள தீக்கி வைக்க முடியாம மதிய ஷிஃப்ட் மாத்தியும் அவளுக்கு சொல்லாம இங்க வந்து உக்காந்துருப்பேன். இவனுங்க கிட்ட பேச போய் தான் என் அழுத்தம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கு. நான் அவளை எந்த வகையிலையும் தடுக்கல மாமா. நான் அவளை அப்படியே தான் ஏத்துக்கிட்டேன். அவ விருப்பம் முக்கியம்னு நிறைய விட்டு கொடுத்தேன். அவங்க வீட்டுல காரம் அதிகம், நர்மதா அப்படிதான் சாப்பிடுவா, அவளுக்கு அதான் பிடிக்கும். எனக்கு என்ன சாப்பிட வேணும் எது பிடிக்கும்னு கூட அவ கேட்டது இல்லை மாமா. அவ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அதை நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். அவ எந்த நேரம் வீட்டுக்கு வந்தாலும் அவ வர்ற வரைக்கும் காத்திருந்து அவளோட சாப்பிட்டு அவளோட தான் தூங்குவேன். தனியாவே இருந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா பழகிடுவான்னு என்ன நானே சமாதானம் செய்துட்டு இருந்தேன். அவ மட்டும் நம்ம கண்டுக்காத போது நமக்கு என்னன்னு சில இடத்துல நானும் வீம்பு பண்ணேன் தான். ஆனா அவளை ஒதுக்கி வைக்க முடியல. சராசரி ஆனா எனக்கு நிறைய ஆசை இருந்தது. அவளோட சினிமா போகணும், ஷாப்பிங் போகணும், கோவில் போகணும், இப்படி நிறைய ஆசை இருந்தது. அவகிட்ட போய் கெஞ்சுவேன். அவ பதில் எல்லாம் ஒன்று நேரம் இல்லை, அடுத்து விருப்பம் இல்லை, கூட்டமா உள்ள இடத்துக்கு வரவே மாட்டான்னு அதுக்கப்புறம் தான் நானா தெரிஞ்சுக்கிட்டேன். அதை கூட அவ என்கிட்ட சொன்னதில்லை. அவ சாப்பிட போற இடத்துல பிரைவேட் ஏசி ரூம் இருக்கணும். அவ துணி வாங்க கடைக்கு போனாலும் அதிக கூட்டம் இல்லாத பிராண்டட் துணி கடைக்கு தான் போவா. அவ கூட ரோட்டு கடையில நின்று ஒரு இளநீர் கூட குடிக்க முடியாது.
அவ அம்மா அப்பா போல அவளை நானும் தனியா விட்டுடக்கூடாதுன்னு நிறைய முயற்சி செய்தேன் மாமா. நம்ம வீட்டுக்கு வந்தா பாண்டிங் வரும்னு கொச்சின் போலாம்னு கேட்டேன். அத அவ அவ விருப்பம் போல மாத்தினா. எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனாலும் போனேன் அவ புருஷனா. ஏன்னா எனக்கு அவ மேல அன்பும் விருப்பமும் அவளுக்கு துணை நிற்க வேண்டிய கடமையும் இருந்தது. கடைசி வர நான் நர்மதா புருஷனா இருக்க என்னால முடிஞ்ச எல்லா முயற்சியும் செய்தேன் மாமா. அவ எனக்கு பொண்டாட்டியா இருந்த நேரங்களை கைவிட்டு எண்ணிடலாம். ஏன் படுக்கையில கூட நான் அவ புருஷனா தான் இருந்தேன். அவ அவளோட விருப்பத்தை மட்டுமே நடத்திக்கிட்டா. எனக்கு ஆசை இருந்தாலும் படுக்கையில கூட அவளை நான் எதுக்கும் வற்புறுத்தினது இல்லை. அவ விருப்பம் போலதான் நான் நடந்துப்பேன். அவ என் பொண்டாட்டியா எதையுமே என்னோட பகிர்ந்தது இல்லை. ஒருவேளை சில ஆம்பளைகளை போல நானும் வேற ஒரு துணையை தேடி இருந்தாலோ குடி போதன்னு இருந்திருந்தாலோ இதெல்லாம் என்னை பாதிக்காம கருத்துல பதியாம இருந்திருக்கும்னு தோணுது. என்னோட இதே நிலையில உள்ள பொண்ணுங்களுக்கு இதை பத்தி பேச அம்மா, அக்கா, அண்ணி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருப்பாங்க. ஆளுக்கு ஒருத்தர் ஆதரவா பேசுவாங்க. ஆனா ஆம்பளைனா யார்கிட்ட மாமா போய் சொல்வேன்? சொன்னா என்ன எப்படி பார்ப்பாங்க? பொண்டாட்டிய வச்சு வாழ தெரியலன்னு தானே சொல்லுவாங்க. நீ என்னடா ஆம்பளைன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நேத்து மட்டும் அவ சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எல்லா அவமானத்தையும் மறந்துட்டு திரும்ப அவகிட்ட போயிருப்பேன். ஆனா நேத்தும் அவ அவளா மட்டும்தான் மாமா இருந்தா. இந்த அகில் அவளுக்கு சுமையா இருந்திருக்கேன். நம்ம அன்பும் அக்கறையும் ஒருத்தருக்கு சுமையாகிறத விட சாபம் வேற எதுவும் இருக்கா சொல்லுங்க? என்னையும் என் இருப்பையும் அவ உணரவே இல்லைன்னு நிறைய நாள் நான் கவலைப்பட்டிருக்கேன் மாமா. ஆனா அவளுக்கு என் இருப்பே சுமையா இருந்திருக்கு. அதான் விவாகரத்துக்கு கையெழுத்து போட்டேன். ஆனா என்னால இன்னும் இந்த பிரிவை ஏத்துக்கவே முடியல. அகில் கலங்கிய கண்களுடன் சொல்லி முடிக்க சதீஷ் அவனின் தோளோடு அகிலை அணைத்து கொண்டான். எதையும் நினைக்காதேன்னு சொல்றது ஈஸிதான், சட்டுன்னு எதையும் மறக்க முடியாதுதான். உன் நிலை எனக்கு புரியாம ஒன்றும் இல்லை. அதுக்காக இப்படியே இருக்கவும் முடியாது அகில். நீ தான் உன்னை இதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும். ஏதாவது படி, புதுசா கத்துக்க, எங்காவது டூர் போ. இந்த கசப்பை விழுங்கி கடந்த நாட்களை எல்லாம் மறக்க முயற்சி செய். காலம் இருக்கு பாரு, அதான் மனுஷனுக்கு மருந்து. கொஞ்ச காலத்துல எல்லாம் சரியாகிடும். சதீஷ் சொல்ல, வலிக்குது மாமா, வெளியே எத்தனை திடமா இருந்தாலும் உள்ள வலிக்குது. இதெல்லாம் நீ செய்திருக்கணும், இதெல்லாம் நீ செய்திருக்க கூடாதுன்னு மனசு கடந்த எல்லாத்தையும் அலசிக்கிட்டே இருக்கு. எதிர்பார்த்து ஏமாந்த என் மனசு என்ன கதறி அழ சொல்லுது. அவ்வளோ வலிக்குது மாமா, என்னால இதை மறந்து வாழ முடியுமான்னு தெரியல. ரோட்ல இறங்கினா எல்லாரும் என்னையே பார்க்கறது போல தோணுது. அகில் சொல்ல, அழப்போறியா அகில்? அந்த ரூம் உள்ள போய் அழுதுட்டு வா. மனசு விட்டு அழுதா பாரம் குறையும், போ. சதீஷ் அகிலேஷின் சட்டை பையை சுட்டி காட்டி அழ சொன்னான். அகிலேஸ்வரன் உணர்வுள்ள மனிதனாக அழுதிருந்தான். அவனின் இதய துடிப்பை கேட்டுக்கொண்டு சட்டையில் உறங்கும் தாலியை கையில் வைத்து அறையினுள்ளே அவன் வாய்விட்டு கதறி அழ சதீஷ் கலங்கிய கண்களோடு இஞ்சி சேர்த்து டீ போட்டு கொண்டிருந்தான். அகில் அழுது ஓய்ந்திருக்க அறைக்குள் டீயுடன் சதீஷ் வர அமைதியாய் இருவரும் அதை பருகியிருந்தனர். பின் இலக்கே இல்லாமல் பைக்கில் சுற்றி திரையரங்கம் சென்று பாதி படம் வரை பார்த்து மதிய உணவை மாலையில் சாப்பிட்டு இல்லம் வந்து பெட்டியை கட்டினான் சதீஷ். கிளம்புறீங்களா மாமா? அகில் முகம் சுருங்கி கேட்க, போனோம் தானே அகில், உன் அக்கா இதுக்கு மேல தாங்க மாட்டா, பசங்களும் பயந்து போயிருப்பாங்கல்ல. ஆனா உன்னையும் இங்க விட்டு போற ஐடியா இல்லை எனக்கு, நீயும் கிளம்பு. எனக்கு ப்ராஜெக்ட் இருக்கு மாமா, என்னால கொச்சின் எல்லாம் வர முடியாது. இன்னும் ரெண்டு நாள் மட்டும் என்னோட இருங்களேன் ப்ளீஸ். அகில் கெஞ்சலாக கேட்க, உன்னால இங்க இருக்க முடியாது அகில், இது அசோக் ஜெய்பிரகாஷ் இருக்கிற இடம், சாரதியே இங்க கெஸ்ட் தான். இங்க இருந்து அவங்களுக்கும் ஏன் பிரச்சனை பண்ற? என்னோட வா, உன்னை ஒரு இடத்துல தங்க வச்சுட்டு தான் நான் ஊருக்கு ஃப்ளைட் ஏறணும், போ கிளம்பி வா. சதீஷ் சொல்ல அகில் கிளம்பி வந்தான். அவனின் நண்பர்கள் வரவும் அவனின் பைக்கை நாளை அலுவலகம் எடுத்து வர சொல்லிவிட்டு விடை பெற்று சதீஷுடன் கால் டாக்ஸியில் கிளம்பியிருந்தான். சதீஷ் வந்து இறங்கிய இடம் அகில் அலுவலகம் இருக்கும் இடத்திற்கு அருகில். அவனும் இந்த தெருக்களை அறிவான்தான். அவனின் விருப்பமான கேக் அண்ட் கஃபே இருக்கும் இடம். இங்க யாரு இருக்கா மாமா? அகில் கேட்க, என் கதிர் சித்தப்பா இங்கதான் இருக்காரு. அவர் வீட்டு மாடி போர்ஷன் காலியா இருக்கு, அங்கதான் உன்னை குடியமர்த்த போறேன். நான் எல்லாத்தையும் ஈஸியா கையாள காரணமே இவர்தான். அவர் உன்னோட இப்ப இருக்கிறது நல்லதுன்னு தோணுச்சு, அதான் கூப்பிட்டு வந்துட்டேன். மீதியெல்லாம் விளக்கமா அப்புறம் சொல்றேன். சதீஷ் கூற அகில் சரியென கூறியிருந்தான். சதீஷ் அழைப்பு மணி கொடுக்கவும் கொலுசின் ஓசை மெலிதாய் தொடங்கி அங்கு நின்றிருந்த ஆண்களின் செவியை இனிமையாய் நிறைக்க கதவு திறந்திருந்தது. இதழ்களில் உள்ள புன்னகை கண்களிலும் மின்னலாக நிறைய, அண்ணா என இன்பமாய் கூவியிருந்தாள் நம் கதையின் நாயகி மதுமித்ரா. வாங்க அண்ணா, வாங்க மாமா, உள்ள வாங்க. அதே மலர்வான முகத்துடன் வரவேற்று உள்ளே சென்று அவளின் அப்பாவையும் அழைத்து வந்திருந்தாள். அகில் யோசனையாய் புருவம் சுருக்க சதீஷ் அவனின் சித்தப்பாவை அணைத்து விடுவிக்க அகில் அவருக்கு வணக்கம் சொல்லியிருந்தான். அகில் இன்னும் யோசனையில் இருக்க, இந்தாங்க மாமா தண்ணி. அவள் கொடுக்க தலை நிமிர்ந்து அவளை பார்த்தவனின் முகத்தில் புன்னகை. மயூரா தானே நீ? அகில் கேட்கவும் மயூரா ஆம் என்று தலையாட்டி சிரிக்க அதே புன்னகை முகத்துடன் நீரை வாங்கி பருகியிருந்தான். அப்ப கதவு திறந்ததுதான் மது இல்லையா? அகில் கேட்கவும், கண்டுபிடிச்சிட்டாரே அண்ணா எங்களெல்லாம், இதே பெங்களூர்ல இருந்தோம் பார்க்க வாய்ப்பே அமையல பாருங்க. சதீஷை பார்த்து கேட்டபடி அறையை விட்டு வெளியே வந்தான் மணிமாறன். சதீஷ் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதானே நேர்ல பாக்குறோம், ஒன்பது வருஷம் முன்னாடி பார்த்தது இல்ல, அகில் அடையாளமே மாறி போயிட்டான். கதிர்வேலன் சொல்ல அகில் முகத்தில் புன்னகை. எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.